அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், எல்லா புகழும் அல்லாஹ் ஒருவனுக்கே. கண்ணியத்துக்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹ் நல்லடியார்களே, பெரியவர்களே, சகோதரர்களே, தாய்மார்களே, சகோதரிகளே, அன்புக்குரியவர்களே, அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ்வுடைய உதவியினால் நபி அவர்கள் கற்றுத்தந்த துஆக்களை மனநமிடுவோம், நடைமுறைப்படுத்துவோம் என்ற அடிப்படையில் ஒரு நாள் விட்டு ஒரு நாள் ஒவ்வொரு துஆக்களை நினைவுபடுத்தி அறிமுகப்படுத்தி அந்த துஆவுடைய பொருள் என்ன, அந்த துஆவை எப்படி மன்னம் செய்வது, எப்படி மறக்காமல் இருப்பது என்ற வழிகாட்டல் நிகழ்ச்சியாக இந்த நிகழ்ச்சியை தொகுத்து உங்களுக்கு நாம் வழங்கி வருகின்றோம். அல்ஹம்துலில்லாஹ், இன்று இரண்டாவது துஆ. அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் இந்த துஆவை அடிக்கடி ஓதுவார்கள். அது என்ன துஆ? அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுகல் ஹுதா வத்துகா வல் அஃபாஃப வல் கினா. இதோடைய பொருள் என்ன? யா அல்லாஹ், உன்னிடத்தில் நேர் வழியை நான் கேட்கின்றேன். யா அல்லாஹ், உன்னிடத்தில் இறையச்சத்தை நான் கேட்கின்றேன். யா அல்லாஹ், உன்னிடத்தில் பத்தினித்தனத்தை கேட்கின்றேன். யா அல்லாஹ், உன்னிடத்தில் போதுமென்ற செல்வத்தை நான் கேட்கின்றேன் என்ற அடிப்படையில் அடங்கிய துஆ தான். அப்போ இதை நாங்கள் பாடமிட்டுக்கிட்டோம்னு சொன்னால் உண்மையிலே வந்து இந்த நான்கு சொற்களும் தேவையான சொற்களாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க எங்களுக்கு படிச்சு தந்திருக்கிறாங்க. முதலாவது கவனிங்க, அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுகல் ஹுதா, நேர்வழி. பாருங்க, அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் எங்களுக்கு மார்க்கத்தை கொண்டு வந்தார்கள். அவர்கள் ஓதக்கூடிய துஆவை கவனிச்சு பாருங்க, யா அல்லாஹ் நேர்வழியை நான் கேட்கிறேன். ஏன்னா ஒரு மனிதனை பொறுத்தவரை எந்த நேரத்தில் அவன் தடுமாறுவான் என்று யாருக்கும் தெரியாது. வரலாறுகள் நிறைய நாங்கள் பார்க்குறோம். அன்றைய காலத்திலிருந்து மார்க்கத்தில் உறுதியாக தெளிவாக இருப்பாங்க. சில நேரங்களில் ஒரு கட்டத்தில் திரும்பிட்டாங்கன்னா வழிகட்டு போயிடுவாங்க. அதே நேரத்தில் வழிகட்டில் பாவத்தில் மூழ்கி இருப்பாங்க, ஒரு கட்டத்தில் அப்படியே திரும்பிடுவாங்க. ஆகவே தான் மரணிக்கின்ற வரை நாம் அல்லாட்ட நேர்வழியை கேட்டுக்கிட்டே இருக்கணும். அந்த அடிப்படையில் தான் அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் முன்மாதிரியாக இருந்து என்ன செய்கின்றார்கள்? அல்லாட்ட முதலாவது நேர்வழியை கேட்கிறாங்க. அடுத்து இறையச்சம். ஏன்னா தக்வாவுடைய மக்களை அல்லாஹ் விரும்புவான், நேசிப்பான். இறையச்சம் இருந்தால் அதை வச்சு எதையும் சாதிக்கலாம். அப்ப அந்த இறையச்சத்தை அல்லாட்ட தான் கேட்கணும், நீ தான் தாயாலான்னு கேட்கணும். அதே போல வந்து பத்தினித்தனம், எங்களை வந்து பக்குவமாக வச்சுக்கொள்றது. இன்றைய காலத்தை பொற இந்த இன்றைய காலத்தை பொறுத்தவரை எந்த நேரத்தில் இந்த உள்ளம் தடுமாறும், அப்படியே கீழே விழும், யாருக்கும் சொல்ல முடியாத அளவுக்கு இருக்குது. அடிக்கடி அல்லாட்ட என்ன செய்ய, இந்த உள்ளத்தை பக்குவப்படுத்துவதற்காக வேண்டி, பதப்படுத்துவதற்காக வேண்டி பத்தினித்தனத்தை கேட்டு என்ன செய்யணும், அல்லாட்ட கேட்டுக்கிட்டே இருக்கணும். அதே போல செல்வம், போதும் என்ற செல்வத்தை தாயா அல்லா என்று. என்ன இன்னைக்கு பொருள் இல்லைன்னு சொன்னா, பணம் இல்லைன்னு சொன்னா ரொம்ப நெருக்கடி, கஷ்டம், அது பாவத்தின் பக்கம் கொண்டு போய் விட்டுரும்.
அதனால தேவையான செல்வத்தையும் அல்லாட்ட கேட்கணும், போதுமான செல்வத்தையும் என்ன செய்யணும், அல்லாட்ட கேட்கணும். அப்ப அந்த அடிப்படையில் தான் இந்த துவாவை அடிக்கடி அடிக்கடி நம்ம ஓதி வரணும், குறிப்பா சஜிதாக்கள்ல. அப்ப இது எப்படி நீங்க பாடமாக்கலாம்டா, இதை ரெண்டா பிரிங்க. முதல் பிரிவு என்னது? அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக்கல் ஹுதா வத்துகா, அஸ்அலுக்கல் ஹுதா வத்துகா. ஒரு ஃபைவ் டைம்ஸ் என்ன செய்யுங்க, முதலாவது துவா எழுதி கொள்ளுங்க. கொப்பியில் நீங்க நோட்ல எழுதிட்டு என்ன செய்யுங்க, இப்ப பார்த்து ஒரு அஞ்சு தடவை சொல்லுங்க. அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக்கல் ஹுதா வத்துகா, அஸ்அலுக்கல் ஹுதா வத்துகா, அஸ்அலுக்கல் ஹுதா வத்துகா. இப்ப நீங்க பார்த்து ஒரு அஞ்சு தடவை சொல்லிட்டீங்களா? பார்க்காம ஒரு அஞ்சு தடவை சொல்லுங்க. அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக்கல் ஹுதா வத்துகா, அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக்கல் ஹுதா வத்துகா. இப்போ ஒரு அளவுக்கு உங்களுக்கு பாடம். இப்போ அடுத்த ரெண்டு சொல்லையும் பாடமாக்க. வல் அஃபாஃப வல் கினா, வல் அஃபாஃப வல் கினா, வல் அஃபாஃப வல் கினா. ஒரு ஃபைவ் டைம்ஸ் பார்த்து சொல்லுங்க, அஞ்சு தடவை பார்த்து சொல்லுங்க. இப்போ பார்க்காம ஒரு அஞ்சு தடவை சொல்லி பாருங்க. வல் அஃபாஃப வல் கினா, வல் அஃபாஃப வல் கினா, வல் அஃபாஃப வல் கினா. இப்போ பார்க்காம சொல்லிட்டீங்களே, இப்போ ரெண்டையும் சேர்த்து சொல்லுங்க. அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுகல் ஹுதா வத்துகா வல் அஃபாஃப வல் கினா. பார்த்து ஒரு அஞ்சு தடவை சொல்லுங்க, பார்க்காம அஞ்சு ஒரு அஞ்சு தடவை சொல்லுங்க. ஆரம்பமாக பாடமாக்கின புதுசுல கொஞ்சம் தடுமாறும். இப்போ நீங்க என்ன செய்யுங்க, கையேந்தி துவா கேட்கிற நேரங்கள்ல, குறிப்பா சஜிதால, நான் ஆரம்பத்தை சொல்லிக்கிறேன், சுன்னத்தான தொழுகையில் என்ன செய்யுங்க, டைம் எடுத்த சஜிதால இருந்து என்ன செய்யுங்க, பாடமாக்குற துவாக்களை ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை ஓதி ஓதி வாங்க. உங்களுக்கு ஒரு சந்தோஷமா இருக்கும். நபி அவங்க கற்றுத்தந்த அந்த துவாவை நான் என்ன செய்றேன், மறுபடியும் நான் ஓதுறேன்ற ஒரு சந்தோஷம் உங்களுக்கு வரும். அப்ப என்ன செய்யலாம், அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக்கல் ஹுதா வத்துகா வல் அஃபாஃப வல் கினா சொல்லி சொல்லி வாங்க. அப்ப நான் ஆரம்பத்தில் சொன்னது போல வந்து அந்த நான் பொருளை வந்து சுருக்கத்தை விளங்கி வச்சுங்க. நேர் வழியை நான் கேட்கிறேன், இறையச்சத்தை கேட்கிறேன், பத்தினித்தனத்தை கேட்கிறேன், அதே போல செல்வத்தை கேட்கிறேன் என்ற அடிப்படையில் அந்த பொருளை உள்வாங்கி என்ன செய்யுங்க, டெய்லி நீங்க பாடமிட்டு ஓதி வந்தீங்கண்டா மௌத்து வரைக்கும் மறக்காது. இது உங்களை வளர்ந்து வரக்கூடிய சின்ன பிள்ளைகளுக்கும் பாடமே கொடுங்க. வீட்டில் மாறி மாறி கணவன் மனைவி பிள்ளைகள் மாறி மாறி கேளுங்க. உங்களுக்கு இது பாடமா உங்களுக்கு பாடமா சொல்லுங்க, இடையிடையே கேட்டு பாருங்க. நீங்களாக இப்போ நீங்க ஆண்களை பொறுத்த வெளியே போறீங்க, வெஹிக்கிளில் போய் பஸ்ஸுலையோ உங்களோட சொந்த வெஹிக்கிள்லையோ நடந்தோ போறீங்க, நீங்க சும்மா சொல்லி பாருங்க. பாடமாக்கின துவாக்கள் திருப்பி மனசோட பேசுங்க. வீட்டில் பெண்கள் நீங்கள் வீட்டில் இருக்கிற நேரத்தில் அடுப்படியில் சமைச்சிக்கிட்டு இருந்தாலும் சரி, அல்லது சும்மா வீட்டில் இருந்தாலும் நீங்களே சும்மா சொல்லி சொல்லி பாருங்க. இடையிடையே உங்களோட மனசோட பேசுங்க, இந்த துவா இந்த துவான்னு சொல்லி சொல்லி பாருங்க. அப்போ உங்களுக்கு அந்த துவா மறக்கவே மறக்காது. வாழ்க்கை நடைமுறைப்படுத்துவதற்கு அல்லாஹ் தஆலா தௌஃபீக் செய்வானாக. எதையெல்லாம் மார்க்கமாக படித்தோமோ கேட்டோமோ விளங்கினோமோ அதையெல்லாம் உள்ளத்தில் இருத்தி வாழ்க்கையில் நடைமுறைப்படுத்துவதற்கு படைத்தவன் தௌஃபீக் செய்வானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.